Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ரோட் சைட் காளான் தாங்க வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். இந்த மழை நேரத்தில் ரோட்டில் நின்று குழந்தைங்க சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறது இந்த ரோட் சைட் காளான் தான். இதை ஈஸியாக வீட்லேயே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுட சுட ஸ்கூல் விட்டு வர்ற நேரம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரோட் சைட் காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரோட் சைட் காளான் செய்கிறதுக்காக மொட்டு காளான் மூணு பாக்கெட் வாங்கியிருக்கிறேங்க. ஒரு பாக்கெட் வந்து நூற்றம்பது கிராம், நானூற்றம்பது கிராம் அளவுள்ள மொட்டு காளான் வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நமக்கு தேவைப்பட்ட ஸ்லைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டாக மூணாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள், அதாவது ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனும் சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் முதல்ல இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நம்ம மசாலாவை நல்லா ஒன்று போல் இந்த காளானில் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லேசாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம பெசரி விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம பக்கோடாக்கெல்லாம் எப்படி தண்ணி தெளிச்சிட்டு நம்ம பெசருவோமோ அந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை பொரிச்சிட்டு நம்ம செய்ய போகிறோம். அப்படிங்கும்போது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா சத சதன்னு அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். மசாலா காளானில் ஒட்டாமல் ஒரு ஒரு டேஸ்ட் இல்லாத அளவுக்கு போயிடுங்க. அதனால் லேசாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு நம்ம நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சேர்த்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மற்ற மசாலா பொருட்கள்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து ஒரு கோட்டிங்காக வரும். இப்போ சூப்பராக இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போது இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம காளான் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம காளான் பெசரி வச்ச காளானை சும்மா அப்படியே ரஃப்பாக எடுத்து இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம பக்கோடாக்கெல்லாம் எப்படி உதிரி உதிரியாக நம்ம பொரித்து எடுப்போமோ அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக பொரிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அந்த ஜஸ்ட் அந்த காளான் வந்து அதில் வெந்தால் போதும். ரொம்ப மொறு மொறு நல்லா நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதில்லை. இப்போ எல்லா காளானும் இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே இரும்பு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம ஏற்கனவே பொரித்த எண்ணெயே கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
ஒரு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குவான்டிட்டி வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூ மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனா போதும், நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு இரும்பு கடாயில் செய்யும்போது நல்ல ஒரு அந்த நல்ல ஒரு ஸ்மாஷ் ஆன மாதிரி ஒரு தன்மை வரும். நீங்கள் ரோட் சைட் காளான்லாம் பா செய்கிறப்ப பார்த்துருப்பீங்க, அந்த இரும்பு கடாய் வந்து அவங்க அந்த வதக்கிறதுக்கு நல்ல ஒரு கடாய்னா இரும்பு கடாய் தாங்க. டொமேட்டோ சாஸ் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. டார்க் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி காளான்லேயும் நம்ம பொரிக்கும் போது மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் செஞ்சுருந்தது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்துச்சுங்க. ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி விட்டு கரைச்சிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ஒரு கெட்டியாகும். கூடவே பொடியாக நறுக்கின மல்லித்தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தலை தலைன்னு கொதிச்சு அந்த மசாலாவோட ரா ஃப்ளேவர் போயிட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருந்த காளானை சேர்த்தெல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா அப்படி ஒரு குத்து குத்திட்டு நம்ம அப்படி கிளறும்போது நல்லா கடையில் இருக்கிற மாதிரியே நல்லா சூப்பரான காளான் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மழை தூறுது விடுது, இந்த சாரலோட இந்த சூடாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது காளான் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நல்லா சூப்பராக காளான் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணும்போது நம்ம மேலாப்ப தூவுறதுக்காக பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்க கேட்குற நேரம் தட்டில் எடுத்து வச்சுட்டு மேலாப்பில் அந்த வெங்காயம் மல்லித்தழையும் தூவிட்டு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Cook with Amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து Cook with Amma சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப் சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான நல்ல ஒரு எம்மியான எல்லாருக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கிற காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.